அதே மாதிரி குழந்தைங்க எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து இது ஒரு பெரிய மருந்துன்னு சொல்ல முடியாது. இதையும் சேர்த்து அவங்க மருந்து மற்ற மருந்தோடு எடுத்துனீங்கனாக்கா இந்த ஆட்டிசம்க்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு மருந்து. இன்னைக்கு வந்து எத்தனை பேர் இந்த ஆட்டிசம் குழந்தைங்க இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க இல்லையா? அவங்களுக்குலாம் பாலில் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்துட்டு வந்தாங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்கா அவங்களுக்கு அவங்கவுங்க வேலையை அவங்க பார்த்துக்கிற அளவுக்கு அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக சத்தம் போடுவாங்க சில பேர்லாம். இது ஆமாம் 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 இது வந்து குழந்தை குழந்தைன்னு சொல்றதுனால இல்லை, இது வந்து எல்லாத்துக்குமே ஆட்டிசம்க்கு எல்லாம் மற்ற மருந்துகள்லாம் எடுத்துக்கிறாங்க.
இது வந்து மருந்து மாதிரிங்களா ஐயா? அது
அதோட சேர்த்து இவங்களுக்கு பாலில் இது உணவு, இது மருந்தே கிடையாது. முதல் இது வந்து ஜாதிபத்திரி பூ வந்து பார்த்தீங்கன்னா மைண்டை ரிலாக்ஸ் பண்ணுது பார்த்தீங்களா. அவங்க ஹைப்பராக இருப்பாங்க, சில குழந்தைங்களாம் பயங்கர ஹைப்பராக இருப்பாங்க, எப்படா கண்ட்ரோல் பண்ணுறதுன்னு வச்சுட்டு இருப்பாங்க. அவங்களுக்குலாம் இந்த ஜாதிபத்திரி பூவை பார்த்தீங்கன்னா சும்மா கொஞ்சம் கொஞ்சமாக இந்த பவுடரை கால் டீஸ்பூன் கால் டீஸ்பூனாக அவங்க பாலில் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க உடம்புல போணுச்சுன்னா மூளை வளம்படும். அப்புறம் ஆட்டிசத்துக்கான அந்த என்னென்ன சிம்டம்ஸ் இருக்கோ அதெல்லாம் குறைய தொடங்கும். அவங்க வேலையை அவங்க பார்த்துக்கிறதுக்கான ஒரு இது கண்டிப்பாக கண்கூடாக பார்த்த ஒரு விஷயம். இதே அந்த பதிவு நான் சொல்கிறேன்னா நிறைய பேர் இதை கேட்டிருக்காங்க, ஆட்டிசம்க்கு ஒரு பதிவு சொல்லுங்க ஐயா அப்படின்னு. இது இதை இது இதோட நிறையா மருந்தெல்லாம் இருக்குது. நீங்கள் இதெல்லாம் எடுத்துக்கிறீங்க, ஸ்பீச் தெரப்பி போவாங்க சில பேர், வோக்கல் கார்டு வந்து சரியாக இல்லை, வாணி ஊற்றிக்கிட்டே இருக்குது, அவங்க ரொம்ப ஹைப்பராக இருக்காங்க, இல்லை ரொம்ப ஒன்றுமே இல்லாமல் ரொம்ப அமைதியாகவே இருக்காங்க. ஸோ எல்லாத்துக்குமே பேலன்ஸ் ஆகும். ஹைப்போ ஹைப்பர் என்ன வேணால் இருந்துட்டு போகுது. ஸோ ஸ்ட்ரெஸ்ஸை பேலன்ஸ் பண்ணுது அப்படின்னா மைண்டை பேலன்ஸ் பண்ணுது, டோப்போமினை பேலன்ஸ் பண்ணுது, மோட்டார் சென்சாரியை பேலன்ஸ் பண்ணுது. நம்மளுடைய தலையில் பிரெயின், பிரெயினில் பிட்யூட்ரி பினல் கிளாண்ட், அதுக்கு நடுவில் வந்து மெடுலா சிஸ்டத்தில் இருக்கிற பான்ஸ் கிளாண்ட், பான்ஸ் கிளாண்டுக்கு உள்ளார மோட்டார் சென்சாரி. இந்த மோட்டார் சென்சாரி தான் ஹைப்பர் ஆகும், ஓஎஸ்டி ப்ராப்ளத்தை கொடுக்கறது, ஒருத்தன் கோவப்பட்டா அழுகிறது, சிந்தனை எல்லாத்தையும் கொடுக்கறது அந்த மோட்டார் சென்சாரி. இந்த மோட்டார் சென்சாரி எப்போ வீக் ஆகுதோ அப்போ தான் தூக்கமின்மை போகுது. எப்போ அது வீக்காக இருக்கோ அப்போ தான் நம்ம டென்ஷன் ஆகுறோம். எப்போ அது வீக்காக இருக்கோ தூக்கமின்மை போய் போயிடுது. இப்படி பல பிரச்சனைகள் வர்றது காரணமே motor sensory. High voltage or low voltage, இல்லைன்னா ஹைப்பர் மிடில் வோல்டேஜ். ஸோ இதைத்தான் பேலன்ஸ் பண்ணுது இந்த ஜாதிபத்திரி பூ. நல்லா நீங்கள் ரிசர்ச் பண்ணி கூட பார்க்கலாம், இல்லைன்னா கூகுளில் சர்ச் பண்ணுங்க ஜாதிபத்திரி பூ என்னென்ன நன்மைகள் கொடுக்கும், காம் பண்ணும் பிரெயினை. அப்போ உங்களுக்கு டென்ஷன் இருக்காது, ரிலாக்ஸேஷன் இருக்கும், நிதானமாக வேலை செய்வீங்க, டென்ஷன் இருக்காது. ஸோ ஒரு மனிதனுக்கு நல்லா தூக்கம் இருக்கணும். நல்லா கேளுங்க, மனசாட்சியை வச்சு சொல்லி பாருங்க. பார்க்குற அத்தனை பேருக்குமே நான் நிம்மதியாக தூங்கினேன் தூங்கினேன் நிம்மதிங்கிற ஒரு வார்த்தைக்கு அங்கே வேலை இல்லை. ஏன்னா pressure, financial pressure, official pressure. இந்த இடத்துல ஒரு பாயிண்ட் ஒன்று இருக்கும் காதில்.
இந்த காதை மேலே அப்படி தூக்கணும். ஓவர் ஸ்ட்ரெஸ் எனக்கு வந்து ரொம்ப ஒர்க் பண்ணிகிட்டே இருப்பாங்க, டோட்டலாக அப்படியே ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க, மொபைல் பார்த்துட்டு இருப்பாங்க ஃபுல்லாக. தொடர்ந்து ஒரு ஆஃப் அன் அவர் உங்கள் மொபைலை கையில் பேசிட்டு அந்த கையில் அவங்கள தூக்க முடியாது, வலிக்கும். இப்படியே பேசிகிட்டே இருக்கீங்க, ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம் பேசிட்டு இருக்கீங்க, பேசிட்டு மொபைலை எடுக்கணும்னு பார்ப்பீங்க, வராது. அப்படியே நீங்கள் மொபைலை கொஞ்சம் எடுத்துட்டு கையை பார்த்தீங்கன்னா அப்படி அப்படியே இருக்கும், அப்படி நீட்டுற மாதிரி இருக்கும், ரொம்ப டைட்டாக நரம்பெல்லாம் இழுத்து சுருங்க ஆரம்பிச்சிருக்கும், அப்படி டைட்டாக இருக்கும். எங்கே ஒரு அரை மணி நேரம் பேசுனதுக்கு. அப்போ லைஃப் லாங் பண்ணோம்னா நம்ம மூளையோட நரம்புகள்லாம் எப்படி சுருங்கிட்டு இருக்கு, நம்மளுடைய மூளையையும் ஹார்ட்டையும் நம்ம நாமளே ஒரு மைக்ரோ ஓவனில் வச்சுட்டு வரோம். அது கொஞ்சம் கொஞ்சமாக சூடாகி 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 நரம்புகள் சுருங்கி கடைசியில் வைக்கும் போது தான் heart attack, brain stroke, memory loss, plus முகம் கருக்குதல், இது எல்லாமே வர்றது எல்லாமே காரணம் என்ன? இந்த ஆறா ஒளி கம்மியாக இருந்துச்சுன்னா அதையும் சூப்பர் பண்ணிக்கலாம். இந்த ஸ்ட்ரெஸ்ஸை உடைக்கிறதுக்கான சூப்பர் மருந்து இந்த ஜாதி பத்திரி பூ. இன்னும் நிறைய இருக்குது, ஆனால் இது ரொம்ப ரொம்ப சூப்பரான விஷயம். ஆட்டிசம் ஆட்டிசம் குழந்தைங்களுக்கு இதை பொறுமையாக உணவாக கொடுத்துட்டு வந்தீங்கன்னாக்கா ரொம்ப அழகாக நீங்கள் நல்ல ரிசல்ட்டை பார்க்கலாம். ஸோ இது ஒரு முக்கியமான விஷயம்.
இதுதான் லைவ் போயிட்டு இருக்கு. பாத்துங்க, வியூ இப்படிதான் இருக்கு.
Okay okay.
ஓகேங்களா? பார்த்துட்டு இருக்க நேயர்கள் கிட்டத்தட்ட ஒரு ஐநூத்தி எண்பத்தஞ்சு பேர் லைவ்ல பார்த்துட்டு இருக்கீங்க. MayanSe Senthil கிட்ட நீங்க உங்க ஏதாச்சும் கேள்வி கேட்கணும் இருந்தீங்களோ தாராளமா இன்னைக்கு அந்த நம்பர்ஸ்ல வந்து நீங்க கான்டாக்ட் பண்ணி பேசலாம். அதே போல சாருடைய நிறைய தகவல்கள் வந்து நம்ம எல்லா சேனலும் பார்த்துருப்பீங்க. அதில் இருக்கக்கூடிய டவுட்ஸும் நீங்க வந்து தாராளமாக ஃபோன் பண்ணி பேசலாம். இப்படி ஒரு லைவ் செஷன்ன்றது ரொம்ப ரேராக தான் நடக்கும். ஸோ வாய்ப்புகளை பயன்படுத்திக்கோங்க. ஆஹ் இப்போ வந்து பரமேஸ்வரனத்தை போட்டிருக்காங்க. உங்களுடைய டிப்ஸ்.